வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் முகநூலில் படித்த ஒரு பதிவு, சித்த மருத்துவனின், அதாவது சித்த மருத்துவம் செய்யும் மருத்துவரின் தகுதி, பண்பு, குறிகுணங்கள் இவை எப்படி இருக்க வேண்டும். நல்லாவே இருந்தது, அதனால் உங்களுக்கும் சொல்கிறேன். சித்த மருத்துவர் சித்த மருத்துவம் தொடர்பான சகல நூல்களையும் நன்கு கற்று தெளிதல் முக்கியமான ஒன்று. அளவுக்கு மீறின பொருளாசை இல்லாமல் இருத்தல். சினம், அதாவது கோபம் இல்லாமல் அடக்கமாக இருத்தல். ஒழுக்கமுடன் இறை வழிபாடு செய்தல். பிறர் உயிரை தன்னுயிர் போல் பாவித்தல். தமிழ் இலக்கண இலக்கிய புலமை பெறுதல். அறம் இயற்றல், குருவிடம் பணிவும் உண்மையும் கொண்டு முறைகளை அறிதல். மருந்துகளில் நீண்ட அனுபவம் பயிற்சியும் பெறல். மருந்து கைப்பாகம் செய்பாகத்தில் தெளிவுறுதல். துணை மருந்துகளின் வேறுபாடுகளும் பயன்களும் அறிதல். நோய்களின் குறிகுணங்களை தெளிவாக அறிதல். மருந்து பொருட்களின் சுத்தி முறைகளில் தேர்ந்து இருத்தல். மருந்து பொருள்களின் பகை நட்பு அறிதல். உலோக பாஷாண உபரச கார சாரம் முதலியவற்றை நீற்றிடல். சுட்டு சுட்டு ஆக்கல், சுண்ணம் ஆக்கல் முதலியவற்றை அறிதல். என்வித தேர்வு முறையிலும் நாடி பார்த்தறிதலும் தேர்ந்திடல். பஞ்சபூத நிலை, பஞ்சீகரண நிலை, முக்குற்ற மாறுதல்கள் அறிந்திடல். எப்போதும் தொழில் மீது பற்றும் பக்தியும் கொண்டு வாழ்ந்திடல் முதலியவற்றில் தேர்ச்சி பெற்றவராக இருக்க வேண்டும் சித்த மருத்துவர்கள். இதை நான் சொல்லலை, ஒரு பதிவு படித்தேன். இந்த காலத்தில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கணும், நம்மளோட வரக்கூடிய சந்ததிகளும் தெரிஞ்சுக்கணும், சித்த மருத்துவம் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களும் தெரிஞ்சுக்கணும். சித்த மருத்துவத்தில் தேர்ந்தவர்களாக மாறுவதற்கும் சிறப்பாக சித்த மருத்துவம் செய்வதற்கும் இவையெல்லாம் தேவை. வாழ்க வளமுடன்.